அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இறைவன் எப்பொழுதுமே சில திருவிளையாடல்களை தனது அடியார்களுடைய வாழ்க்கையிலே நிகழ்த்துகிறார். அதை நம்ம வந்து அது கஷ்டம் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா, எனக்கு மஷ் மட்டும் இறைவன் கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா, அந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒரு காலகட்டத்திலே ஒரு பரீட்சையை வைப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வகையில் வாழ்ந்த பெருமக்கள், நாயன்மார்கள் பெருமக்கள் இருக்காங்க இல்லையா, எல்லாத்தோட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பரீட்சையை இறைவன் வைத்திருக்கிறார். அந்த பரீட்சையில் அவர்கள் வெற்றி பெற்றதன் காரணமாகவே உலகோர் வந்து அவர்களை அறிந்து கொண்டார்கள். அவர்களை இன்றளவும் மனதிலே வைத்து போற்றுகின்றோம். அந்த வகையிலே ஒரு உயர்ந்த நாயன்மார் அப்படின்னு சொன்னோம்னா, நாயன்மார்கள் அப்படின்னாலே உயர்ந்தவர்கள். குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா திருநீலகண்ட நாயனார் அப்படின்ட்டு ஒருவருடைய வரலாற்றை பற்றி தான் நம்ம இங்க சுருக்கமா பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் நாயன்மார்களுடைய வரலாற்றை கேட்பதாலும் அதை பலரிடம் பகிர்வதாலும் அந்த ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது உண்டாகும். புண்ணியம்னா என்ன இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பா நல்லதை பகிர்வது புண்ணியம். நல்லது பேசினாலும் சரி, நல்லதை கேட்டாலும் சரி, எல்லாமே புண்ணியத்தை உண்டாக்கும், நற்செயல்களை செய்ய செய்யும் அப்படிங்கிறனால அதை சொல்றாங்க. இப்ப சிதம்பரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? தில்லையில இந்த திருநீலகண்ட நாயனார் வந்து வாழ்ந்து வந்தாங்க. அந்த தொழில் அப்படின்னு அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா குயவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மட்பாண்டங்கள் செய்து கொடுக்கக்கூடிய தொழில். அதில் குறிப்பாக சொல்லணும்னா அடியார் சேவை அப்படிங்கிறது எல்லா நாயன்மார்களும் செய்தது. இங்க திருநீலகண்ட நாயனார் பார்த்தீங்க அப்படின்னா திருவோடு இருக்கு இல்லையா, அதை மண்ணால் செய்து வருகின்ற அடியார் திருமக்கள் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அவர்களுக்கான சேவையை செய்து இந்த ஆஹ் திருவோடு அப்படிங்கிறத செஞ்சு வந்து கொடுப்பாங்க, மண்ணில் செஞ்சு யாசகம் பெறுவதற்கு. அதுல ஒரு எதிர்பார்ப்புமே அவர்கிட்ட இருந்ததில்லை, பொன் பொருள் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆஹ் தானமாகவே அவர் கொடுத்து வந்தார் அப்படின்னா அது சிறப்பு. இப்ப எந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய புகழை வெளியே கொண்டு வரணும்னா இறைவன் சில திருவிளையாடல்களை நிகழ்த்துவார் இல்லையா? அந்த மாதிரி ஆஹ் நீலகண்டரோட வாழ்க்கையில ஒரு சின்ன தடுமாற்றம் வருது. என்னன்னா, ஆஹ் ஒரு பரந்தையர் வீட்டுக்கு வந்துட்டு போறார். ஆஹ் காமத்தின் காரணமா ஒரு நாள் வந்துட்டு அந்த தவறு நிகழ்ந்து விடுகிறது. இதை வந்து நீலகண்டருடைய மனைவி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. கொஞ்சம் கோபம் இருக்கத்தானே செய்யும், அதனால வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாங்க, இனிமேல் இவரோட இல்லற வாழ்க்கையில் ஈடுபட போவதில்லை அப்படிங்கிற முடிவை வந்து அவங்க எடுத்துடுறாங்க.
பொதுவா திருநீலகண்ட நாயனார் பார்த்தீங்கன்னா அடியார் பெருமக்கள் எல்லாத்துக்குமே உபதேசம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய நபர், இறைவனுடைய அந்த அற்புதத்தை எடுத்து கூறக்கூடிய நபர். அவர் இவ்வாறு தடுமாறியது அப்படின்னு சொல்லும் போதும் கூட நமக்கே சற்றே தயக்கமா இருக்கும், இவ்வளவு இருந்தும் அந்த தடுமாற்றம் வந்ததா அப்படின்னா. எல்லோர் வாழ்க்கையிலும் அந்த தடுமாற்றம் வருகிறது. அதை தாண்டி எவ்வாறு பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறதா இந்த இடத்துல முக்கியம். இப்ப திருநீலகண்ட நாயனாருடைய மனைவி வந்து அந்த முடிவை எடுத்துறாங்க, இனிமேல் இவரோட இல்லறத்தில் ஈடுபடுவது இல்லை அப்படிங்கிற அந்த முடிவை வந்து அவங்க எடுத்துறாங்க. சரி, அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாயன்மாருக்கு ஒன்றும் புரியல, வித்தியாசமா நடந்துக்கிறாங்களே, இதுவரையிலும் அப்படி நடந்துகிட்டது இல்லையே அப்படின்ட்டு. ஒரு நாள் வந்து அந்த காம பார்வையில வந்துட்டு அவங்க மனைவியை அணுகும் போது அவங்க ஒரு வாக்கியத்தை சொல்லிடுறாங்க. நீலகண்டத்தின் மேல் ஆணையிட்டு சொல்கின்றேன், எம்மை தீண்ட வேண்டா அப்படிங்கிற வார்த்தையை வந்து வாக்கியத்தை சொல்லிடுறாங்க. எம்மை தீண்ட வேண்டா பன்மையில வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் எப்படி, திருநீலகண்டத்தின் மீது ஆணை, அதாவது சிவபெருமான் நீலகண்டர் இல்லையா, அவர் மீது ஆணையாகன்ட்டார். இப்ப இவர் யாரை உயர்வா நினைச்சிட்டு இருக்காரு? சிவபெருமான உயர்வா நினைச்சிட்டு இருக்காரு. அவர் மீது ஆணையாக தனது மனைவி வந்து சத்தியம் செய்கின்றார்கள். அப்படிங்கும் போது இனி எந்த பெண்ணையும் தீண்டுவது இல்லை, தீண்டுவதுன்னா தொடக்கூட கூடாது, நமது வாழ்க்கை வந்துட்டு இனிமேல் இறைவனுக்கே சமர்ப்பணம் அப்படின்ட்டு அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல பல வருடங்கள் அவ்வாறே போகிறது. இரண்டு பேரும் வெளிப்பார்வைக்கு பார்த்தா கணவன் மனைவியாக வாழ்கிறார்கள், ஆனால் உள்ள தாம்பத்தியம் கிடையாது. அதே போல மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்காமல் அவர் வாழ்ந்து வருகிறார், சிவ சேவை மட்டுமே செய்து வருகிறார். இறைவன் வந்து எவ்வளவோ பரீட்சை வச்சும் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா திருநீலகண்ட நாயனார் வந்துட்டு ரொம்ப அப்படி உறுதிப்பாட்டுடன் இருக்கின்றார். சரி, இப்ப வந்து அந்த அவ்வளவு பெரிய தன்மையை, அதாவது ஒரு யோகி போல வாழ்க்கையை நடத்துறாரு இல்லையா, அந்த ஒரு வாழ்க்கையை உலகத்தாருக்கு எடுத்து சொல்லணும்ல, இறைவனுடைய கடமையாயிருச்சு. இப்ப பரீட்சை வச்சாரு, அவர் தேறிட்டாரு. அப்ப அந்த உறுதிப்பாடு அப்படிங்கிறது ஆஹ் யாருக்குமே இல்லாத வகையில இருக்கு அப்படின்னு உணர்த்தணும், உலகத்தாருக்கும் உணர்த்தணும். அப்ப என்ன பண்றாரு, எப்பவுமே வந்து அந்த பரீட்சை வைக்கும்போது நேரா வருவார்ல, அந்த மாதிரி வந்து ஐயன் மானுட உருவம் ஏந்தி வருகின்றார். தன்னிடம் இருந்த ஒரு திருவோட்டை வந்து கொண்டு வர்றார். அங்க வந்து விசாரிக்கிறார் திருநீலகண்ட நாயனாரை பற்றி. போய் அவர்கிட்ட போய், அப்பா கேள்விப்பட்டேன், நீ இந்த மாதிரி அடியார் பெருமக்களுக்கெல்லாம் ஆஹ் யாசகம் பெறுவதற்கான மண்ணால் செய்யப்பட்ட திருவோடை கொடுக்கிறார்களாமே, ஆம் ரொம்ப சந்தோஷம், என்னோட இந்த திருவோட்டை வச்சுக்குங்க, நான் யாத்திரை போறேன், போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட கொடுக்கிறார். இவரும் அடியார் அல்லவா, பார்த்ததுமே ஒரு தேஜஸ் அப்பயே வந்து அவரால் புரிஞ்சுக்க முடியுது, அற்புதமான மனிதர்னு போய் பத்திரமா உள்ள வச்சிடுறார். இப்ப அந்த அடியாரும் பார்த்தீங்கன்னா யாத்திரை போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து திருநீலகண்ட நாயனார்கிட்ட கேட்குறார், இப்போ நான் கொடுத்த அந்த திருவோட்டை கொடு அப்படின்ட்டு. இப்போ இறைவனாயிற்றே அந்த திருவோட்டம் மற மறைஞ்சு போக வச்சுட்டார். உள்ள போய் தேடுறாரு, காணோம். எங்க வச்சோம் என்னன்னு தெரியல. இன்னொன்னு இவருக்கு பயம் வந்திருக்கிறது, அடியார் அல்லவா, ஏதேனும் சொல்லிட்டா என்ன பண்றது, இன்னொன்னு அவர்களுக்கு தவறு இழைத்து விட்டோமே அப்படிங்கிற எண்ணம் அவர் மனதை போட்டு வாட்டி வதக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல, கையெல்லாம் நடுங்குது. அப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு வந்து திருநீலகண்ட நாயனார் வந்துட்டார். என்ன பண்றதுன்னு தெரியல. மனைவிட்ட கேட்கறாங்க, மனைவியும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த யோகியோட காலடியில போய் விழுந்துடுறார், அடியாரோட காலடியில விழுந்து அதை காணா அப்படிங்கிறத ஒத்துக்கிறார். உடனே யோகி வந்து கோபம் வந்த மாதிரி, இல்லை நீ பொய் சொல்ற, என்னதை எடுத்து என்னமோ வித்திருப்ப, இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்ட, அதை இப்ப நீ நாடகம் ஆடுறியா, கணவனும் மனைவியும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு திருநீலகண்ட நாயனார் என்ன சொன்னா, நான் தங்கத்திலேயே கூட திருவோடு செஞ்சு தர்றேன், நம்ம உன்னோட தங்க திருவோடு யாருக்கு வேணும், என்னோட திருவோடு எங்கேன்னு தான் நான் கேட்டனே தவிர தங்க திருவோடு வேணும் அப்படிங்கிறத நான் கேட்கல, முதல்ல தெளிவா புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் போது அதை வந்து ஒரு நீதி ஆஹ் சொல்லக்கூடிய ஒரு நபர்களிடம் வந்து கொண்டு போறாங்க. ஊர் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொண்டு போறாங்க இந்த பஞ்சாயத்தை. பஞ்சாயத்தை விசாரிக்கும் போது ரெண்டு தரப்பு நியாயங்களும் சொல்லப்படுது. அப்ப அங்க பாத்தீங்கன்னா ஒரு குளம், கோவில் குளமானது அங்கு இருக்கு. இப்ப இவர் என்ன சொல்றாரு அடியார், ஒருவேளை இவங்க எடுக்கல அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கல அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம கூட எடுத்துக்கலாம் இல்லையா, அதனால கையை பிடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சுக்கிட்டு சத்தியம் செய்து குளத்துக்குள்ள இறங்கணும். ஒருவேளை அவங்க எடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வரமாகட்டும், எடுத்தா அது சாபமாகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரே பதட்டம். இப்ப திருநீலகண்ட நாயனாருக்கு ஒரே பதட்டம், அந்த மனைவிக்கும் தான். ஏன்னா இவங்க வெளி உலகத்துக்கு எப்படி வாழ்றாங்கன்னா கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களை தொட்டது கூட இல்லை. இவர் என்ன சொல்லிட்டாரு, கையை பிடிச்சு அப்படின்னு சொல்லிட்டார். முடியாதுங்கிறாரு. அடியாரும் விடுறதா இல்லை, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இறங்கணும் அப்படிங்கிறாங்க. திருநீலகண்ட நாயனார் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சபைக்கு நாங்கள் எப்படி வாழ்ந்து வந்தோம், என்ன காரணத்தினால் அப்படிங்கிற அந்த வரலாற்றை வந்து எடுத்து சொல்றாங்க. சபை எல்லாமே அதிர்ந்து போயிடுது. என்னடா இத்தனை நாள் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தா நினைச்சோம், இப்ப பார்த்தா சிவபெருமானுக்காக தனது வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கறது தெரிஞ்சிருது. இருந்தாலும் அடியார் விடுறதா இல்லை, எனக்கு தெரியாது, நீங்க சத்தியம் பண்ணி குளத்துக்குள்ள இறங்கணும், நீங்க தான் எடுத்தீங்கன்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. இல்லைங்கிறாங்க. சரின்ட்டு என்ன பண்றாங்க, ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் இரு முனைகளை பிடிச்சுக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு முனை இருக்கும் இல்லையா ஒரு குச்சியில, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் பிடிச்சுக்கிட்டு அந்த குளத்துக்குள்ள முழுகிறாங்க. முழுகி எந்திரிக்கும் போது விந்தையிலும் விந்தை, அந்த இளமை பருவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்குது. எந்த இளமை பருவம்? எப்ப இருந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு தீண்டாமல் வாழ்ந்தார்களோ அந்த இளமை பருவமானது அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த திருநீலகண்டத்தின் மீது ஆணையாக அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நீலகண்டர் மீது ஆணையை ஏற்று இந்த நாயன்மாரும் சரி அவர் மனைவியும் சரி பார்த்தீங்கன்னா தீண்டவே இல்லை அப்படிங்கிறத அந்த இடத்துல உண்மையை. அப்ப அந்த இளமை என்று அவர்கள் அந்த சபதத்தை மேற்கொண்டார்களோ அன்று போலவே அந்த ஒரு புதிய பொலிவுடன் அந்த இளமையோடு வந்து திரும்புகிறார்கள். அப்ப அவங்களுக்கு தெரிய வருது என்னன்னா இது இறைவனுடைய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறமா வந்து அன்னையும் அப்பனும் சேர்ந்து காட்சி தர்றாங்க. விண்ணில் காட்சி தந்து ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வதிக்கிறாங்க. இந்த புலனடக்கம் நிறைந்த வாழ்வு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது சாதாரணமானது. அந்த இளமையுடனே பேரின்ப உலகில் வாழுங்கள் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்துட்டு மறைஞ்சிடுறாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டுறது என்ன அப்படின்னா, அந்த காம உணர்வு அப்படிங்கிறத அடக்கி யோகி போல ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கின்றோம் என்றால் கண்டிப்பா அதற்கான பலன் அந்த இளமையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, சர்வேஸ்வரன் எப்பொழுதுமே தனது அடியார்களை கைவிடுவது இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அடியார்களே. நன்றி, வணக்கம்.